அனைவருக்கும் வணக்கம். கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டிற்குள் நெல்லை மாவட்ட பகுதியில் கொட்டப்பட்ட கழிவுகள் மறுபடியும் கேரளாவுக்கே எடுத்து செல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கேரளாவினுடைய உயர் நீதிமன்றம் கேரள அரசை கடுமையாக விமர்சனமும் செய்திருக்கிறது. ஆனால் இப்போது வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் இந்த சம்பவம் குறித்து எதுவுமே பேசாமல் மௌனம் காத்து வருகிறார். கூடவே திமுகவுடைய அமைச்சர் மதிப்பிற்குரிய தங்கம் தென்னரசு அவர்கள் அவர் பேசுகிறதை பார்த்தால் ஏதோ இங்கே கோழி கழிவுகளே எதுவும் வராதது போன்று, ஏதோ ஒரு சில இடங்களில் மட்டும்தான் கொட்டப்படுவது போன்றும், மற்ற துரித நடவடிக்கைகளை எல்லாம் இவர்கள் கடுமையாக எடுத்தது போன்றும் ஒரு நாடகத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார். இதெல்லாவற்றையும் பற்றி நம்ம பேச வேண்டியிருக்கிறது. தமிழ்நாடு கேரளாவினுடைய குப்பை தொட்டியாக மாறி ரொம்ப நாள் ஆகிவிட்டது. எல்லா விதமான கழிவுகளையும் கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டிற்குள் கொட்டக்கூடிய நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. நாமும் தொடர்ந்து அதற்கு எதிரான எதிர்ப்புகளை பதிவு செய்துதான் வருகிறோம். ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், வாகனங்களை சிறைபிடிப்பது எல்லாமே செய்துதான் வருகிறோம். ஆனாலும் கேரளாவிலிருந்து கொண்டு வரக்கூடிய அந்த கழிவுகளினுடைய எண்ணிக்கை என்பது நாளுக்கு நாள் அதிகரித்தே வருகிறது தவிர அது வந்து குறைந்த பாடில்லை. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் நெல்லை மாவட்டத்தில் கொட்டப்பட்ட கேரளாவினுடைய அந்த கழிவுகள் அது பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியது. பெரிய கொந்தளிப்பை தமிழர்கள் மத்தியில் ஏற்படுத்தியது. அது பெரிய விவாத பொருளாக மாறியது. தமிழ்நாடு முழுக்க பேசுபொருளாக மாறியது என்று சொல்லலாம். பொதுவாக கேரளாவிலிருந்து இங்கே கொண்டு வரக்கூடிய கழிவுகள், இவர்கள் கொட்டக்கூடிய கழிவுகள், அது குறித்த செய்திகள் எல்லாம் ஏதோ ஒரு ஒரு சில ஊடகங்களில் ஒரு சில வரி ஒரு ஒரு வரி செய்தியாக, ரெண்டு வரி செய்தியாகத்தான் வரும். ஆனால் அது ஒரு பெரிய ஒரு பேசுபொருளாக மாறாது. ஆனால் இந்த முறை அப்படி அல்ல. ஒட்டுமொத்த தமிழர்களும் கடுமையாக எதிர்த்து நின்றார்கள். எதிர்க்கட்சிகளும் கடுமையான அறிக்கைகள், எதிர்வினைகளை எல்லாம் ஆற்றியது. தேசிய பசுமை தீர்ப்பாயம் அவங்க வந்து இதில் தலையிட்டு கேரள அரசு உடனடியாக தமிழ்நாட்டிற்குள் கொட்டப்பட்ட அந்த கழிவுகளை நீங்கள் எடுத்துக்கொண்டு கேரளாவுக்கே கொண்டு போங்க என்கிற உத்தரவை பிறப்பித்ததை தொடர்ந்து கேரளாவினுடைய அதிகாரிகள் குழு இங்கே வர்றாங்க. திருநெல்வேலிக்கு வந்து இந்த கழிவுகளெல்லாம் ஆய்வு பண்ணுறாங்க. ஆய்வு பண்ணி அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை இதில் மருத்துவ கழிவெல்லாம் இல்லை, ரொம்ப பாதிப்பு அடைய வைக்கக்கூடிய, அதாவது மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய கழிவுகள்லாம் இங்கே ஒன்றும் இல்லை என்றெல்லாம் அவர்கள் பேசுகிறார்கள். அந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலேயே பத்திரிகையாளர் ஒருவரே மருத்துவ கழிவுகள் எல்லாம் இங்கே இருந்ததற்கான ஆதாரங்கள் எங்கிட்ட இருக்குது, வீடியோ ஃபுட்டேஜே இருக்குது, காட்ட வேண்டுமா என்றெல்லாம் சொல்லி கேரள அதிகாரிகளை தமிழக பத்திரிகையாளர் ஒருவர் மடக்கிய செய்திகள் எல்லாம் இதெல்லாம் சமூக வலைதளங்களில் வைரலாக வந்து போயிட்டுருக்கு. பத்திரிகையாளர் அவருடைய பெயர் தினகர் ராஜமணி என்று நினைக்கிறேன். ஆமாம், அவர் வந்து அவருடைய பணி என்பது இந்த பிரச்சனைகளை, சிக்கல்களை அதிக அளவில் வெளியே எடுத்து கொண்டு வந்ததில் மிக முக்கியமான ஒரு பங்கு அவர் ஆற்றினார். அதே போன்று நாம் தமிழர் கட்சியின் சார்பாக புகார் மனுக்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டது. கட்சியினுடைய நிர்வாகிகள் அந்த இடத்திற்கு போய் கள ஆய்வுகள் எல்லாம் செய்து நாம் தமிழர் கட்சியினுடைய பங்களிப்பும் மிக முக்கியத்துவமான ஒரு பங்களிப்பாகத்தான் இந்த நிகழ்வுகளில் வந்து இருந்தது. இங்கே மட்டும் இல்லை, தொடர்ந்து எங்கெல்லாம் கழிவுகள் கொட்டப்படுகிறதோ அங்கெல்லாம் நாம் தமிழர் கட்சியினர் போய் நின்று இதற்கு எதிராக சண்டை செய்வது என்பது வழக்கமான ஒன்றுதான். ஒரு கட்டத்தில் என்ன நடக்குதுன்னா, கேரளாவுக்கே மறுபடியும் இந்த கழிவுகள் எடுத்து செல்லப்படுகிறது. நேற்றைய தினம் மட்டும் பதினாறு வாகனங்களில் பதினாறு வாகனங்களில் இந்த குப்பைகளை மறுபடியும் எடுத்து கேரளாவுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். மீதமுள்ள வாகனங்கள் இன்றைய தினம் கேரளாவுக்கு அனுப்பப்படுவதாக தகவல்கள் வருகிறது. உண்மையிலே இந்த செய்தி மிகுந்த ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு செய்தி. ஏன்னா கேரளாவிலிருந்து தமிழ்நாட்டிற்குள் குப்பைகளை கழிவுகளை கொண்டு வரக்கூடிய அந்த வாகனங்களை நம்ம திருப்பி அனுப்பியிருக்கிறோம். பல வாகனங்களை சிறைபிடித்து தமிழ்நாட்டிற்குள் கொட்டக்கூடாது, கேரளாவுக்குள் கொண்டு போய் கொட்டுங்கள் என்று சொல்லி நம்ம வந்து அனுப்பியிருக்கிறோம். அபராதம் எல்லாம் விதிக்கப்பட்ட செய்திகள் இருக்கிறது. ஆனால் இது எப்படின்னா, கொட்டிய குப்பை, ஏற்கனவே தமிழ்நாட்டிற்குள் கொட்டப்பட்ட குப்பையை அவர்களை வைத்தே, கேரள அரசை வைத்தே அள்ள வைத்து அதை அப்படியே கேரளாவுக்கு திருப்பி கொண்டு சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு அப்படிங்கிறது வந்து இதற்கு முன்பு நடந்ததா தெரியலை. எனக்கு தெரிந்த அநேகமாக இதுதான் வரலாற்றில் முறை முதல் முறை என்றே சொல்லலாம். அவர்கள் கொட்டிய குப்பையை அவர்களை வைத்து அள்ள வைத்து அவர்களுடைய இடத்திற்கு கொண்டு சென்றிருப்பது உண்மையிலே மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி. ஏனென்றால் இந்த அச்சம் இல்லாத காரணத்தால் தான் தொடர்ந்து அவர்கள் இங்கே அவர்களுடைய குப்பைகள் எல்லாவற்றையும், என்னென்ன குப்பைகளை கொண்டு தமிழ்நாட்டிற்குள் கொட்ட முடியுமோ எல்லா குப்பையும் கொண்டு கொட்டி கொண்டிருந்தார்கள். இனி ஒரு அச்சம் வரும் இல்லையா? இனிமேல் அங்கே கொண்டு போய் நம் குப்பைகளை கொட்டினோம் என்றால் கொட்டிய குப்பைகளை நாமே அங்கே போய் சென்று ஆய்வு செய்து நம்முடைய வாகனங்களிலேயே அந்த குப்பைகளை மறுபடியும் எடுத்து நம்ம ஊரில் கொண்டு வந்து கொட்ட வேண்டிய நிலைக்கு தமிழர்கள் தள்ளி விடுவார்கள். அதனால் இனிமேல் அங்கே குப்பைகளை கொண்டு செல்வதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு அச்ச உணர்வு கேரளாவுக்கு வந்துவிட்டது, உறுதியாக வந்துவிட்டது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதை தொடர்ந்து அவர்கள் மறுபடியும் இதிலேயே தான் இதை இங்கே கொண்டு வந்து கொட்டுகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் இங்கே இருக்கக்கூடிய கையாலாகாத தமிழ்நாடு அரசு என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. மறுபடியும் அவர்கள் இங்கே வந்து கொட்டுவதற்கான வாய்ப்பு இருக்க இருக்கிறதா என்று கேட்டால் அதை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி இன்னொரு செய்தியை நான் சொல்கிறேன். இந்த சம்பவம் குறித்து கேரளாவினுடைய உயர்நீதிமன்றம் கேரள அரசை கடுமையாக சாடியிருக்கிறது. என்ன கழிவு மேலாண்மை பண்ணுறீங்க நீங்கள், என்ன நிர்வாகம் நடத்துறீங்க, இங்குள்ள குப்பைகளை எல்லாம் ஏன் அங்கே கொண்டு கொட்டினீர்கள், அங்குள்ளவர்களுக்கு அங்குள்ள பகுதியை சார்ந்தவர்களுக்கு பாதிப்பு ஏற்படாதா, இங்கிருந்து குப்பைகளை அங்கு கொண்டு போய் கொட்டியதற்கான காரணம் என்ன என்று சொல்லி ஒரு அறிக்கை நீங்கள் இது குறித்து சமர்ப்பிக்க வேண்டும் என்று கேரளாவினுடைய உயர்நீதிமன்றம் கேரள அரசுக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறது. உண்மையிலே கேரள நீதிமன்றத்தினுடைய இந்த செயல் பாராட்டுக்குரியது, பாராட்டுக்குரியது. இப்போ கேரள நீதிமன்றமே விமர்சனம் செய்து விட்டது, கேரள அரசை கேள்வி எழுப்பிவிட்டது. ஆனால் குப்பை கொட்டப்பட்ட தமிழ்நாட்டினுடைய அரசு, திராவிட மாடல் அரசு, அந்த அரசினுடைய முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதுவரை இது குறித்து வாய் திறந்தாரா? ஒரு வார்த்தை. தமிழ்நாடு என்ன குப்பை தொட்டியா? கேரளாவினுடைய குப்பை தொட்டியா? அங்கிருந்து குப்பைகளை எல்லாம் கொண்டு கொட்டிக்கிட்டே இருக்கிறீங்க, உங்க விருப்பத்துக்கு கொட்டிட்டு இருக்கிறீங்க, ஏன் கொட்டுகிறீர்கள்? உங்களுடைய மாநிலத்தில் குப்பைகளை கொட்டுவதற்கு இடம் இல்லையா? இனிமேல் இந்த குப்பைகள் இங்கே வந்ததென்றால் கடுமையான நடவடிக்கைகள் எடுப்பேன் என்று சொல்லி ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசினாரா? பேசினாரா? இது இந்த சம்பவத்திற்காக மட்டும் நான் சொல்லலை, தொடர்ந்து இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. எத்தனை நாட்கள் நடந்துட்டு இருக்கு, எத்தனை ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த ஆட்சியில் இதெல்லாம் நடந்துங்க, அப்போ எல்லாம் யாருமே பேசலை. அதிமுக அப்போ அப்போது பேசினார்களா? இப்போது எடப்பாடி பழனிசாமி பேசுகிறார் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு தங்கம் தென்னரசு அமைச்சர் அவர்கள் பதில் கொடுத்திருக்கிறார். நாங்கள் வந்து கடுமையான நடவடிக்கையெல்லாம் எடுத்துட்டு தான் இருக்கிறோம். முதல்வருடைய உத்தரவின் பேரில் கா அந்த காவல்துறை வந்து கடுமையாக அந்த செக் போஸ்ட்லாம் நாங்கள் வந்து சோதனை சாவடிகள் எல்லாம் வலிமைப்படுத்தி தீவிரமாக கண்காணிக்கிறோம். அதை மீறி ஒரு சில இடங்களில் குப்பை கொட்டப்படுகிறது, அதையும் நாங்கள் சரி செய்வதற்கு நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் பேசுகிறார். எவ்வளவு பெரிய பச்சை பொய், பச்சை பொய் இல்லையா இது? இதன் பின்னால் இருப்பதே இவர்கள் தான். வெளிப்படையாகவே நம்ம குற்றம் சாட்ட முடியும். ஏன்னால் நேரடியாகவே நாம் பார்த்திருக்கிறோம், ஆதாரங்கள் வரைக்கும் இருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கேரளாவிலிருந்து இதே போன்று குப்பைகளை எடுத்து வந்த ஒரு வாகனத்தை நாம் தமிழர் கட்சியினர் வந்து சிறைப்பிடிக்கிறோம், கா தக்கலை காவல் நிலையத்தில் ஒப்படைக்கிறோம். அங்கே என்ன நடக்குதுன்னா, திமுகவினுடைய நிர்வாகி ஒருவர் திமுக கொடி கட்டின காரில் வர்றாரு. வந்து இறங்கி காவல் நிலையத்தில் போய் இந்த வாகனத்தை விட வேண்டும் என்று சொல்லி திமுக நிர்வாகி பேசினார். மறுத்து பேச முடியுமா? ஏற்கனவே நம்ம வந்து அதை குறித்து பேசியிருக்கிறோம், காணொலிகள் வெளியிட்டிருக்கிறோம், ஆதாரங்கள் எல்லாம் அப்போதே நம்ம வந்து வெளியிட்டோம். பின்னாடி இருந்து இதை செய்வதில் மிக முக்கியமான பங்கு இவர்களுக்கு இருக்கிறது, இவர்களுக்கு இருக்கிறது. அப்போ எப்படி எதிர்த்து எதிர்த்து பேசுவார்கள்? இது ஒன்று. இன்னொன்று, இவர்களுடைய கூட்டணி கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி பேச மாட்டார்கள். பேசணுமா இல்லையா? ஐயா ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரா இல்லை கேரளாவினுடைய முதலமைச்சரா? தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தானே நீங்கள். ஏன் இந்த சம்பவத்தை பற்றி பேசலை நீங்க? எல்லா எதிர்கட்சி தலைவர்களும் பேசுகிறார்கள். சில எதிர்கட்சி தலைவர்கள் மீது நமக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம், முரண்பாடுகள் இருக்கலாம், அது வேறு. ஆனால் இந்த பிரச்சனை தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை, தமிழ்நாட்டினுடைய பொது பிரச்சனை. இப்படி பிரச்சனை வருகிற போது நாம் எல்லோரும் ஓரணியில் அணிதிரண்டு நின்று எதிர்க்க வேண்டும் என்கிற பார்வையில் பல அரசியல் கட்சியுடைய தலைவர்கள் எதிர்த்து பேசினார்கள். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்கள் தொடர்ந்து இது குறித்து பேசி வருகிறார். இந்த சம்பவத்திற்கும் எதிர்ப்பு தெரிவித்தார். ஸ்டாலின் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? உங்கள் நிலைப்பாடு என்ன? ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசணும் இல்லையா? ஏன் பேசவில்லை நீங்கள்? இவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, இப்போ ஏதோ தமிழ்நாடு அரசினுடைய துரித நடவடிக்கையால், ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய நடவடிக்கையால் தான் இது இந்த குப்பைகள் மறுபடியும் கேரளாவுக்கு கொண்டு செல்லப்பட்டது என்று சொல்லி வழக்கம் போல் ஸ்டிக்கர் ஒட்டுற வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. Sticker boys. இப்போ என்னதான் கேரளாவுக்கு அச்சம் ஏற்பட்டிருந்தாலும் கேரளாவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் மறுபடியும் இங்கே கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். ஏன்னா அவர்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் ரெண்டு மூணு நாள் சத்தம் போடுவாங்க, இது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கும், ரெண்டு மூணு நாள் இருக்கும் செய்தி, அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம கொண்டு போய் கொட்டலாம் என்று கேரளா வருகிறது என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணம் இங்குள்ள அரசாகத்தான் இருக்கும். அரசு தான். இப்போ திமுகவினர் என்ன பேசுகிறாங்க, குப்பை கொண்டு வரப்பட்டதை நாங்கள் தான் திருப்பி அனுப்பினோம் என்று. குப்பை எப்படிங்க கொண்டு வரப்பட்டது கேரளாவிலிருந்து உள்ளாடி?
எப்படி கொண்டு வரப்பட்டது? உங்களுடைய அரசு தானே இருக்கிறது, உங்களுடைய ஆட்சி தானே இருக்கிறது, உங்களுடைய காவல்துறை தானே இருக்கிறது. ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்திற்குள் குப்பைகளை கொண்டு வர முடியும் என்றால் என்ன செஞ்சுட்டு இருந்தீங்க நீங்கள்? கொண்டு வரப்போ ஒன்றுமே செய்யலை. இப்போ கொட்டினதுக்கு அப்புறமா இவங்க எடுத்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு நடவடிக்கை எடுத்தாங்களா? பல முறைங்க, பல முறை இந்த வாகனங்களை நம்ம வந்து சிறைபிடிக்கிறப்போ அபராதம் போட வைப்பதற்கே அரசோடு பெரும் போராட்டத்தை நடத்த வேண்டியிருக்கிறது. ஒரு நாள் வில்லுக்குறி பகுதியில் நம்ம வாகனத்தை சிறைபிடிச்சு வச்சிருக்கிறோம். அந்த அடுத்த நாள் வரைக்கும் அங்கே இருந்தோம். இரவு ஒரு அந்த அந்த இரவு வாகனங்களை சிறைபிடித்து விட்டு இவங்க அபராதம் போடுறத காலம் தாழ்த்தியதால் இவர்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல், நம்பிக்கை இருக்காது இல்லை, எப்படி இந்த அரசு மேலே நமக்கு நம்பிக்கை வரும்? அந்த இரவு முழுக்க அங்கே இருந்தோம். அடுத்த நாள் மாலை தான் அபராதம் விதிக்கப்பட்டது. அது வரைக்கும் நம்ம அங்கே இருந்து இந்த வாகனங்களுக்கு அபராதம் விதிப்பதற்கே பெரும் போராட்டத்தை நம்ம நடத்தியதற்கு பிறகுதான் இந்த அரசு அபராதமே விதிக்கிறது. அப்போ நம்ம அதை கண்டுகொள்ளாமல் இருந்தால் நடவடிக்கை எடுப்பார்களா இவர்கள்? எப்படி கேரளாவிலிருந்து இங்கே கொண்டு வரக்கூடிய அந்த கழிவுகளை தடுப்பதற்கு நாம் கேரள அரசை எதிர்த்து அவர்களுடைய செயலை எதிர்த்து போராட வேண்டியிருக்கிறதோ அதே அளவிற்கான போராட்டத்தை இந்த வாகனங்களை சிறைபிடித்ததற்கு பிறகு அந்த வாகனங்களுக்கு அபராதம் விதிப்பதற்கு நாம் இந்த அரசை நோக்கி போராட வேண்டிய சூழல் தான் இருக்கிறது. இதுதான் திராவிட மாடல் அரசு. திராவிட மாடல் அரசு. இவர்களுக்கு இங்கிருந்து வளங்கள் அங்கே போகிறதும் பிரச்சனை இல்லை, அங்கிருந்து குப்பைகள் இங்கே கொட்டப்படுவதும் பிரச்சனை இல்லை, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அதே மக்களோடு சேர்ந்து நாம் தமிழ் கட்சியினர், பத்திரிகையாளர்கள் இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து அதை எதிர்த்து அதற்கு எதிரான நடவடிக்கைகள் எடுத்து வெற்றி கண்டார்கள் என்றால், ஆ எங்களுடைய ஆட்சியில் தான் இது நடந்தது, முதல்வருடைய சாதனை தான் இது, குப்பைகளை திரும்ப கேரளாவுக்கு திருப்பிச் சென்றதே முதலமைச்சர் ஸ்டாலின் தான் என்று புகழ் பாடுவதற்கு மட்டும்தான் இவர்களுக்கு லாயக் என்பதை மக்கள் புரிந்து கொண்டார்கள்.